புல்லு கட்டு தூக்கிக்கிட்டும் போறவன் பொள்ள ஒரு 2 நாளா என்ன நீ ஏற்றி பார்க்கல.
புல்லு கட்டு தூக்கிக்கிட்டு போற பொம்பளை ரெண்டு நாளா என்ன நீ எட்டி பார்க்கல.
காத்துக்கிட்டு நிக்கிறேன் தினந்தோ போல என்னை கண்டுக்காம போற இனி இந்த வாக்குல. தன்னானே நானே நன்னே தன்னானே தன்னானே நானே நன்னே தன்னானே தன்னானே நானே நன்னே தன்னானே தன்னானே நானே நன்னே தன்னானே.
தன்னானே ஏ தன்னானே தானே தன்னானே ஏ தன்னானே நானே தன்னானே தனே தன்னானே நானே தன்னானே.
ஏ அந்த எலி யானையை செய்கிறேன்ல.
எலி யானை செய்யுதா?
நான் அணை உண்டா தண்ணி பம்பை செஞ்சான்னே.
ரொம்ப ஒலிக்குதா? மெதுவா செய்வ.
ஆமாங்க, எலி யானை செய்யுதுங்க.
ஏய் பிணைஞ்சு எடுக்கிறியா ப்ரோ? இதுக்கே வாமப்பில் இருந்தியா? ஏய் நாளைக்கு போய் ஆஸ்பத்திரியில் செக் பண்ணிட்டு சீக்கு வந்த வயாட்டி அவன். அப்படிதான் ஒரு பொம்பளை கட்டி பிடிச்சி உடம்பு பூரா கட்டி வரப்பட்டு 8 லட்ச ரூபா செலவு பண்ணி கிடக்கா.
அப்படியா?
போடி ஏ போடி மயிறு.
அவருக்கு எய்ட்ஸா?
தம்பி தம்பி, பெரிய வண்டி ஓட்டிட்டு அந்த சின்ன டாடா சும்மா ஓட்டிக்கிறவா?
ஆனால் மைலேஜ் அடிக்கும்னே.
மைலேஜ் அடிச்சாலும் பரவாயில்ல, எவ்வளோ டீசல்னாலும் எங்கள் அப்பா தேவை இங்கே தேங்காய் மர டப்பா வாங்கி.
நீங்க செய்யுங்க, நான் இருக்கேன்.
அது 12 டயர் ஓட்டம் இல்லையா?
அது
ஏய் இங்கே வா, வாழ்த்தி பிள்ளை காற்று போதானு பார்ப்போம்.
12,000 இழுத்து வளர்த்து ஓட்டம்.
சரி சரி.
நீங்க செய்யுங்க, நான் பாக்குறேன்.
ஏய் அவன்கிட்ட போகும்போது அந்நிய ஒன்னியமாக இருக்காத. தடங்கனியாக தெரிஞ்சுன்னா உன் தடத்தை அழைச்சி போடுவேன்.
பாருங்க, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி.
பக்கத்துல பாம்பு
படுக்க பாட்டு விரும்பு விரும்புன்னு சொன்னேன், விரும்புன்னு சொன்னேன். ஆரம்பி பாடு பாடுறா பாடு. அந்த பிள்ளை மட்டும் கட்டிப்பிடி.
சோழ கொள்ளைக்குள்ள போற புள்ள கொஞ்சம் சோடி சேர்ந்து போவோமா? அடி அத்தம் பக்கம் யாரும் பார்த்துடாம கொஞ்சம் பார்த்து போகணுமா?
சோலைக்குள்ள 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 குலை தோடி சேர்ந்து. பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
ஏய், ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
இது ஏன் வாயை கொண்டாந்து இதுல வைக்க வருது?
இன்னைக்கு நீ சட்டையை பிடிக்க முடியாதுடா.
Oh my God, very very danger man. Chance நான் குருடாங்கில் போடா முண்டை. எக்ஸ் 7 முழுப்பு பசிக்கு போச்சுன்னா காலையில் 5000 கருத்து தருவாங்க.
ஸ்மாக்டவுன்.
போடா. சிங்கினா சிங்கியாடியா மஞ்சியும் வளைஞ்சு கும்மி அடியா அடியா அடியா. சிங்கினா சிங்கி அடியா சிரிச்சா நதி அடியா வஞ்சி வளைஞ்சு கும்மி அடியா.
சிரிச்சா நெத்தி அடி அடி, சிரிஞ்சா சிங்கடி, சிரிச்சா நெத்தி அடி, வளைச்சு வளைச்சு கும்மி அடியும்.
மருதமணி மருதமணி, ஐயோ போச்சு போச்சு போச்சு.
Oh my God, oh my God, oh my God, oh my God.
சொன்னக்காண்டி நல்லாவே கொடுக்குறாங்க.
ஏய் டேய், என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? ரெண்டு பேரும் கிட்டி அடிக்கிறீங்களா?
என்ன எதுக்கு சார்? என்ன எதுக்கு சார்?
நீங்க ஏன் கூட வந்தீங்க?
Sorry, wrong number. கொஞ்ச நேரத்தில் கொல்ல தெரிஞ்சானே. வா, நேரம் ஆகிக்கொண்டே இருக்கு.
நான் என்ன பண்ணணும்?
நீ பா அவுத்து போட்டுட்டு முண்டமானல.
இது தங்கச்சி, அது அக்கா.
ரெண்டையும் வச்சு ஓட்டு.
ரெண்டு மாட்டுக்கு நீ தான் தண்ணி ஆட்டுறவன்.
சாணி அள்ளுறது யாரு?
நம்மகிட்ட அவ்வளோ நம்ம போர்ல தண்ணி இல்லப்பா. நம்ம போர்ல தண்ணி இல்லை. இந்த மாட்டுகளுக்கு நம்மளால ஓட்ட முடியாது.
ஏங்க
ப்ளீஸ் ப்ரோ, கொஞ்சம் செக்யூரிட்டி வேலை பாருங்க ப்ளீஸ்.
ஐயோ, அதை நான் பார்க்குறேன். ஏய், நீ கிட்டத்துல போ. அதுங்கள திணறிட்டானே.
இருடா, இப்போ தானே பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறேன். அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் நான் என்ன செய்கிறேன்னே தெரியாது.
என்னமே செய்ய மாட்டேடா. பூரா நான் தான் செய்ய போறேன் இன்னைக்கு.
ப்ளீஸ் ப்ரோ, இப்போ தானே ஒரு பாயிண்டில் சார்ஜ் ஏறுது, அதுக்குள்ளேயே செல்லு ஃபுல்லாயிருமா என்ன ப்ரோ? ரெண்டு பேரும் நீங்கள் என்னங்க
நாங்க உங்களை பண்ணணுமா?
நல்லா பண்ணலாம்,
ஆமா, கிரைண்டர் வேலையை பாருங்க.
முதல்ல யார் பண்றது?
இரு, இப்போ தானே தாயை விழுந்திருக்கு, நாயை துவஞ்சுக்கிறேன்.
சீக்கிரம் பண்ணுங்க.
விஜி ராணி, நான் எப்படி? நோ நோ பப்ளிக்.
பப்ளிக்க செய்யக்கூடாது, உள்ள செய்யலாமா?
எப்பா விஜயகுமார், லைட் ஆஃப் பண்ணுங்கப்பா.
உதுத்த சக்காலத்தி மகளை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது? இந்த கிளம்பிட்டேன் அவன். இப்போ பாரு, இந்த கிடாயம் ஒத்தமாக எறும்பு சாப்பிஸை போட்டு விட போகிறேன்.
நீங்க பண்ணுங்க.
சீக்கிரம் செய்யுங்க.
ஐயோ எப்பா, ஒரு 4 இலவட்டம் என்ன அனுப்பிவிடுங்கப்பா.
ஏன்றா மாடவா கொண்டு வரேன் வாடிக்கு?
இல்லை சார்.
இருடா. முதல்ல உன்னை நான் பார்க்கும்போது நீ வெளியே இருந்துக்கிட்டு இருந்த,
என்னது?
அப்பதான்
வீட்டுக்கு வெளியே இருந்த. இந்த அவனுக்கு அங்கே வர.
நீங்க செய்யுங்க மருதமணி, நல்லா இருக்கும்.
நீ நினைக்கிற ஆளு நான் இல்லத்தா.
ஏன் முடியாதா?
நான் அந்த முத்துமாரி அம்மனுக்கு காப்பு கட்டியிருக்கேன்.
காப்பா அவுத்துக்கலாம்.
ஐயோ, நான் பங்குனி மாதம் 28ஆம் தேதி சட்டி எடுக்கணும்.
சட்டியை கழட்டினாதான் சட்டி எடுக்க முடியும்.
நம்மளால அது முடியவே முடியாது.
ஐயோ பொய் சொல்றீங்க.
என்னை நம்பினீங்கன்னா அதுக்கு ஏமாந்து வருவீங்க.
ராணி, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேன்.
அப்புறம் நான் யாரோட இருக்கிறதா?
சிலிண்டர் ஒரு ஒன்று
சிலிண்டர் ஓடுங்க நீங்க, நான் ஓத தருகிறேன்.
நான் டீப்பை கசிவு அடிக்க வச்சிருவேன். எப்படி தெரியுமா உன்னைய காதலை பண்ண போகிறேன்?
எப்படி எப்படி எப்படிங்க எப்படி?
காதலை பண்ணும்போது நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க கூட டச்சில் இருக்கக்கூடாது.
ஆஹா, ரெண்டு பேரும் தனித்தனியா நிக்கணும்.
அவங்கள தொட்டேன்னா உன்னை பொழந்துட்டேன்.
ஐயோ இல்லைங்க, தனியா ரெண்டு பேருமே தொட மாட்டோம்.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குறையே ரங்கம்மா, இப்ப கூட்டம் பூரா கலைஞ்சிரும்மா சொல்லுமா சொல்லுமா, இப்ப கூட்டம் பூரா கலைஞ்சிரும்மா சொல்லுமா சொல்லுமா.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி,
அந்திசாய நேரத்தில அன்னமே உன்னை எண்ணி,
அந்தி சாய் நிறத்துல அண்ணமே உன்னை எண்ணி,
அந்திசாய நேரத்தில அன்னமே உன்னை எண்ணி, ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டளை
பாம்பு சட்டையை கழட்டிட்டு அங்கே போய் கொட்டையை கழட்டிக்கிட்டு இருக்கேன். ஏறினது அன்பாலயம் இறங்குனது திருப்புவனம்,
ஏறினது அன்பாலயம் இறங்குனது திருப்புவனோ.
ஏறினது ஏறப்புலானா இறங்குனது சோழ வந்தேன், சோழ வந்தான் பக்கத்தில்.
அண்ணே தூக்கி ஆட்டுறாங்க அண்ணே.
என்னடா உப்பு கண்டம் காய போட்டது மாதிரி. ஏடா வீச்சமர்த்தவளே என்ன ப்ரோ? முக்குலையும் வெள்ளக்கல்லு முக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ளக்கல்லு இவ மூக்க. அண்ணே மண்டி போட்டு என்னமோ பண்ணுதுண்ணே.
கோமியம் பிடிக்கிறார். ஏன்டா ஒரு எந்திர அறைய போறேன்.
அண்ணே மண்டி போட்டு கோமியம் தான் குடிக்கணுமாண்ணே?
முக்குலையும் ரெண்டு பேரும் முக்குலையும் வெள்ளக்கல்லு, இவன் முக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ளக்கல்லு அவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
திருப்பவனா ஆஜாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, இவன் அறை வாங்கிட்டு உள்ள போறேன் சொல்லம்மா சொல்லம்மா.
அண்ணே
எங்க அப்பா தேங்கம்மானுக்கு நன்றி சொல்றதா, இல்ல எங்க அப்பா திருநாவுக்கரசருக்கு நன்றி சொல்றதா, இல்ல என் தம்பி ராதாகிருஷ்ணனுக்கு நன்றி சொல்றதா? ஐயா என் தங்கமே.
அவ்வளோதான் விதி.
என்னங்க மச்சான் மோந்து பார்த்துக்கிட்டு தெரியுது?
என்னம்மா
மோந்து பார்த்துக்கிட்டு தெரியுது மச்சான்.
போடி அங்கிட்டு போடி. கொண்ட கொண்ட கோத்தாமன வைய போறேன்.
அண்ணே நீங்க ரொம்ப நல்லவரா கெட்டவரா அண்ணே?
தம்பி நல்லவரு நல்லவரு,
தெரியலையாப்பா.
அவரை போய் கெட்டவர்னு சொல்றியே. இந்த பூமி அடுக்குமா, இந்த வானம் நிலைக்குமா? ஐயா தம்பி ராசா, நீ எத்தனை பேத்துக்கு அன்னதானம் போட்டாலும் அதுலாம் பெருமை இல்லையா? நீ எத்தனை பேருக்கு வீடு கட்டி கொடுக்கறதுல எல்லாம் பெருமை இல்லை தம்பி.
எங்க முதலாளி தங்க முதலாளி, புள்ள மனம் வெள்ள மனம் கொண்ட முதலாளி. எங்க முதலாளி தங்க முதலாளி, பிள்ளை மனம் வெள்ள மனம் கொண்ட முதலாளி.
தங்க முதலாளி.
உங்களுக்கெல்லாம் இவர் தங்க புள்ளத்தான், எங்களுக்கெல்லாம் இவர் சொத்து சுகந்தான்.
ஏக்கா ஏக்கோ, இப்படி பாடக்கூடாது, இப்படி பாடக்கூடாதுக்கா.
எங்க முதலாளி ராதாகிருஷ்ணா வாழ்க.
எங்க அண்ணனுக்கு ஏத்த பாட்டு பாடுறேன் பாருங்க.
பாரு
சோதனை தீரவில்லை சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன
சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை.
ராதா,
அழுததில்லை சொல்லித்தர யாரும் இல்லை, சோதனை தீரவில்லை சொல்லித்தர யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை.
என்ன ஆச்சு உனக்கு? தம்பி ஓ சொத்து போச்சாடா?
சட்டி சுட்டதாடா.
இந்த பிணைஞ்சிட்டானடா.
ஐயா
ஏன் மடுவை என்ன பண்ணீங்க ப்ரோ?
அந்த பிள்ளை நிக்கிறாக்குன்னு பார்த்துட்டேன் ராசா.
சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? வீடு கட்டி என்னமோ சொன்னீங்களே.
இல்ல தம்பி, நீ எத்தனை பேருக்கு இருங்க, நான் அவனோட அருமை வறுமையை சொல்ல முடியல, நீங்க வேற.
உங்கடா என்னமோ சொல்ல வரேன். சொல்லுப்பா சொல்லுப்பா.
எத்தனை பேருக்கு நீ அன்னதானம் போட்டு அதுல என்ன பேருக்கு பேரு, அதுல எல்லாம் பேர் கிடையாது தம்பி. நீ தெரு தெருவா வீடு கட்டி கொடுக்கறதெல்லாம் பேர் கிடையாது. நீ என்னை அந்த கார்ல ஏத்திட்டு வர்றதெல்லாம் பேர் இல்லை தம்பி. ஆனா தினமும் ஒவ்வொரு பொம்பளை அப்படி ரெண்டு பொம்பளை என்னை கூட்டி விடுறவாரு.
மாமா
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 புரோக்கர்.
புரோக்கர் ஏஜென்ட்.
என் தம்பி யாராவது மாமான்னு சொன்னீங்க,
ஓ மாமா மாமா தானே சொல்லுவேன்.
மாமான்னு சொல்லாதீங்க. இங்கிலீஷ் வார்த்தையில uncle
அக்கா அந்த பாட்டு பாடுக்கா.
அங்கிள்
நம்ம முதலாளி மாமா
uncle uncle
uncle
uncle
uncle uncle uncle.
பொண்ணு புடிச்சு தர புரோக்கர்.
அங்கிள்.
ராதா அங்கிள்
மூக்குலையும் வெள்ளக்கல்லு, இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ள கல்லு, இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
திருப்பவனா ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா என்ன அட வட்ட. ஏ கண்டாளி மாலை அங்கிட்டு போய் ஆடு. லாடம் கட்ட மாடு மாதிரி உழப்பிட்டு போற மயிறு மாலை. நான் ஒரு நேரம் உங்களை வச்சுட்டு புலந்துறை மயிறு மாலை.
நல்லா பொழந்துட்டு போங்கிற.
நீங்க கோவப்படாதீங்க. நீங்க எதுக்கு கோவப்படுறீங்க?
நீ என் தம்பியை தாண்டப்படுத்தாதீங்க.
யாரு
சித்தி சித்தி
அவன் தலை சீக்கு வந்த மாதிரி இருக்கேன், தடவி எடுத்துட்டேன்.
சித்தி.
ஆனா உங்களை 7 சால் அடிச்சுட்டான் அடியா,
ராதா அண்ணே, ராதா அண்ணே, அண்ணே
அம்மா அம்மா.
சட்டி கிட்டிலாம் மிரட்டுறானடா அவன்.
இல்லண்ணே, எங்க 4 பேத்துக்கு ஒரு ஹாஃப் டே லீவு தெரியாண்ணே.
ஏனே
நீங்க 2 பேரும் மட்டும் இப்படி
நீ அந்த பெட்டியை தானே அமுக்கணும்.
நீ உள்ளவா நரேன்னு படுத்து கிடக்காரு. மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலிலே.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. போடு கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. அடே போதும்டா, ஊராமட்டு வயல்ல ஓட்டு போல சால் அடிச்சுக்கிட்டு இருக்க.
MKR அன்பாலயத்திற்கு கழுகரடை ஊராட்சி தட்டாங்குளம் கிளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அன்பு தம்பி பிரகாஷ் அவர்களின் சார்பில் 1000 ரூபாயும், மேலச்சோரிக்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் பாலவூர் அவர்களது புதல்வன் ராமர் அவர்களின் சார்பில் 501 ரூபாயும், ஏனாதி மாடுபிடி வீரர் அஜய் அவர்களின் சார்பில் 201 ரூபாயும், முதுகுளத்தூர் அருண் தேவன் அவர்களின் சார்பில் 201 ரூபாயும் அன்பளிப்பு வழங்குகின்றார்கள்.
அம்பளிப்படுத்தி பெருமைப்படுத்தி அத்தனை நல்ல உள்ளத்திற்கும் நன்றி. சிறந்த ஒரு மாடுபிடி வீரனாக திகழ்ந்து வரும் என் அன்பு தம்பி அஞ்சூர் நாடு ஏனாதி அஜய், வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள். வீரனே நீ வாழ்க.
புலியூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் வீரர் அருமை தம்பி சிவகுமார் அவர்களின் சார்பில் MKR அன்பாலயத்திற்கு 501 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகின்றார்கள்.
இன்னும் நாடகம் முடியல ப்ரோ, இப்போ போய் வண்டியை பூரா தேடுவேன், எங்கன கிடக்கும்.
தம்பி லிங்கேஸ்வரன் சார்பாக எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
பாசத்துக்குரிய அன்பு தம்பி எங்களது லிங்கம் உளுத்திமட சேச்சிபி ஆபரேட்டர் லிங்கம் சார்பாக பொன்னாடி பத்து கௌரவப்படுத்த நன்றி நன்றி நன்றி. உன் காதலை சொல்லு Vijay.
Hello. Darling darling darling, I love you love you love you. Darling darling darling, I love you love you love you. என்னை விட்டு போகாதே மன்னன் உன்னை எந்த கண்ணில் வைத்தே, என்றும் உண்மை அன்பை எந்த நெஞ்சில் வைத்தே. I love you, I love you. Darling darling darling, I love you love you love you.
காதல் சொல்லாமல் நானே காதல் என்றால் என்ன வேகம் என்று கண்டே. மோதும் எண்ணங்கள் நூறு மன்னா பூவை உண்ண ஓடிவா, சுவை தரும் சுகமாது நீ சொல்லித்தா. I love you, I love you, darling darling darling, I love you love you love you. காதல் இல்லாமல் நானே காதல் என்றால் என்ன மோகம் என்று கொண்டே. மோதும் எண்ணங்கள் நூறு கண்ணா பூவை உண்ண ஓடிவா, சுவை தரும் சுகமாது நீ சொல்லித்தா. I love you, darling darling darling, I love you love you love you. என்னை விட்டு போகாதே மன்னன் உன்னை எந்த கண்ணில் வைத்தே, என்று உண்மை அன்பை என்ன நெஞ்சில் வைத்தே. I love you, I love you, I love you.